ஆர்கே நகர் பகுதியில கஞ்சா பயன்படுத்தின இளைஞர்களை பெண் திமுக நிர்வாகி ஒருத்தங்க தட்டி கேட்டதால ஆத்திரத்துல அந்த இளைஞர்கள் வீடு புகுந்து அந்த பெண்ணை சராமாரியா தாக்குனதுல அந்த பெண் படுகாயமடைஞ்சதா சொல்லப்படக்கூடிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. வடசென்னை பகுதியில இந்த மாதிரி கஞ்சா பொருட்களினுடைய பயன்பாடு அதிகரிச்சுட்டு வரதா சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள் குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க. சென்னை ஆர்கே நகர் பகுதிக்குட்பட்ட வள்ளலார் குடியிருப்பு பகுதியில வசிச்சுட்டு வராங்க ஐம்பத்தி ஒன்பது வயதான சரஸ்வதி. இவங்க ஆர்கே நகர் மேற்கு பகுதி முப்பத்தி எட்டாவது வட்ட திமுக கழக துணை செயலாளரா இருக்காங்க. அது மட்டும் இல்லாம குடிசை மாற்று குடியிருப்பு தலைவராகவும் இருக்காங்க. இந்த குடியிருப்பு பகுதியில சில இளைஞர்கள் கஞ்சா பயன்படுத்திட்டு வரதால பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்பட்டுட்டு வந்ததா கூறப்படுது. அதனால இந்த இளைஞர்களை சரஸ்வதி தட்டி கேட்டதா சொல்லப்படுது. இப்படி தங்களை தட்டி கேட்கறாங்க அப்படின்ற ஆத்திரத்துல நள்ளிரவு நேரத்துல வீட்டுல தூங்கிட்டு இருந்த சரஸ்வதிய அந்த இளைஞர்கள் கத்தி மாதிரியான பயங்கர ஆயுதங்களை பயன்படுத்தி தாக்கிட்டு போனதா கூறப்படுது. அதை தொடர்ந்து அக்கம் பக்கத்துல இருந்தவங்க சரஸ்வதியை மீட்டு ஸ்டான்லி அரசு மருத்துவமனையில சிகிச்சைக்காக சேர்த்திருந்திருக்காங்க. படுகாயம் அடைஞ்ச அவங்களுக்கு இப்போ சிகிச்சை அளிக்கப்பட்டுட்டு வருது. இது தொடர்பா போலீசாரும் வழக்கு பதிவு செஞ்சு விசாரணை மேற்கொண்டுட்டு வராங்க. வடசென்னை பகுதியில இப்போ கஞ்சா புழக்கம் அதிகரிச்சிருக்கிறதா சொல்லப்படக்கூடிய நிலையில இதனால பொதுமக்களுக்கு கடும் பிரச்சனைகள் ஏற்பட்டுட்டு வரதால இது சம்பந்தமா நடவடிக்கையை மேற்கொள்ளணும் அப்படின்னு சமூக ஆர்வலர்கள் மற்றும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்திருக்காங்க.